வணக்கம் நண்பர்களே, இன்று நம்முடைய TBS கணிப்பு 2026இல் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தொகுதி மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கடைசி தொகுதியான மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி பற்றி தான் பார்க்க போகிறோம். மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லணும்னா, இங்கு முன்பு முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்கள் போட்டியிட்ட தொகுதி அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயோ என்னவோ அதிமுகவிற்கு ஒரு வலுவான ஒரு தொகுதியாகவும் இதை பார்க்க முடிகிறது. 8% கிராமப்புற மக்களும் 92% நகர்ப்புற மக்களையும் உள்ளடக்கிய ஒரு தொகுதி. ஆனால் இதோட அவுட்ஸ்கர்ட்ஸ் வந்து நிறைய அந்த மதுரையோட புறநகர் பகுதிகளை அதிகமாக உள்ளடக்கி இருக்கிறத இந்த தொகுதியில் பார்க்க முடியும். பறவை உள்ளிட்ட கிராமங்கள்லாம் வந்து இந்த தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தான் இருப்பதை பார்க்க முடிகிறது. அடுத்து இந்த தொகுதியோட ஸ்பெஷல் அப்படின்னு இன்னொன்று சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியப்படக்கூடியதாக இருக்குது. இங்கேருந்து செலக்ட் ஆகக்கூடியவங்க நேரடியாக திமுகவிலிருந்தோ அதிமுகவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவர்கள் அமைச்சராக மாறிவிடுவார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு இதுவும் இருக்குது. முன்னாள் சபாநாயகர் திரு ptr Palanivel Rajan அவர்கள், இப்போ இருக்கிறவர் வந்து பழனிவேல் தியாகராஜன் அவரோட பையன். ஸோ ptr Palanivel Rajan அவர்கள் வந்து இந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட போது தான் சபாநாயகராக இருந்தார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் பொன்முத்துராமலிங்கம் உள்ளிட்டவர்கள் திமுகவிலும், அதிமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திரு selur raju அவர்கள் அமைச்சராகவும் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராகவுமே இருந்த ஒரு தொகுதி. ஸோ இந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய திமுக அல்லது அதிமுக வேட்பாளர்கள் நேரடியாக அமைச்சராக மாறிவிடுவார்கள் அப்படிங்கிறது இந்த தொகுதிக்கு இருக்கக்கூடிய ஒரு வரலாறு. அவர்கள் ஆளும் கட்சியாக வந்தால் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கணும். இன்கம் சோர்ஸ், இங்கே முக்கிய தொழில் என்ன அப்படின்னு சொல்லணும்னா நெசவு ஒரு முக்கிய தொழிலாக இருக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அந்த புறநகர் பகுதி அப்படின்றதுனால கொஞ்சம் அக்ரிகல்ச்சரும் இருக்கிறத பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் சிறு குறு வணிகர்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இந்த தொகுதி பார்க்கப்படுகிறது. அடுத்தது வந்து இந்த தொகுதிக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், பாதாள சாக்கடை திட்டம், இந்த மாதிரியான அந்த நகரை வளர்ச்சி அடையக்கூடிய திட்டங்கள் வந்து அங்கே கிடப்பில் கடந்த நிறைய அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டங்களின் கீழ் கிடப்பில் இருந்த திட்டங்கள் எல்லாமே வந்து இங்கே வந்து முடிவடைந்திருக்கிறது அப்படிங்கிறது இந்த தொகுதிக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு பயன்கள் அப்படின்னு சொல்லலாம். அதை வேகம் எடுத்து முடிச்சிருக்கக்கூடியது அப்படிங்கிறது வந்து இந்த தொகுதியோட பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னால், அந்த பைபாஸ் ரோடுகளில் நடக்கக்கூடிய அந்த பாலங்கள் வந்து பால வேலைகள் வந்து ரொம்ப ஸ்லோவாக நடக்குது அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க்காகவே இருக்குது. அது வந்து ரொம்ப மெதுவாக நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது அந்த மக்களோட கோபமாக இருக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் குடிநீர் தட்டுப்பாடும் இந்த பகுதிகளில் கொஞ்சம் அதிகமாகவே இருப்பதை பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாகவே சொல்லணும்னா மதுரையோட குடிநீர் தட்டுப்பாட்டை தீர்ப்பதற்கு மாநகராட்சி வந்து நிறைய முயற்சிகள் எடுத்து இப்போ நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஸ்கீம்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் இன்னும் அது முழுமையாக வந்தடையலை. அப்படிங்கும்போது அந்த குடிநீர் தட்டுப்பாடு அதுவும் கோடை காலத்தில் அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாததாக இருப்பதை நம்ம மதுரை ஃபுல்லாமே எல்லா தொகுதிகளிலையும் பார்க்க முடிகிறது. அடுத்து வந்து இங்கே இருக்கக்கூடிய வாக்கரசியல் பங்கேற்கக்கூடிய முக்கிய ஜாதிகள் அப்படின்னு சொல்லணும்னா அஃப்கோர்ஸ் முக்குலத்தோர் வந்து இந்த தொகுதியில் அதிகமாக இருக்கிறாங்க. அதற்கடுத்து யாதவர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவிலும், செட்டியார், முஸ்லீம்ஸ் அவர்கள்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவிலும் இருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக அந்த பிரமலைக்கள்ளர் சமூகத்தை சார்ந்த அந்த முக்குலத்தோரில் பிரமலைக்கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக இருப்பதை பார்க்க முடிகிறது. அடுத்தது வந்து கடந்த 2021 தேர்தலில் திரு அதிமுகவின் திரு செல்லூர் கே ராஜு அவர்கள் வந்து 41.5% வாக்களை பெற்று வெற்றியை பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட சி சின்னம்மாள் அவர்கள் வந்து திமுகவில் 36.99% வாக்களை பெற்று தோல்வியை தழுவியிருக்கிறார் அப்படிங்கிறது. இந்த தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 3 முறையாக 2011, 16, 21 3 முறையும் திரு selur raju அவர்கள் தான் தொடர்ச்சியாக ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அவருக்கு வந்து ஒரு காமெடியன் ரேஞ்சுக்கான ஒரு பேர் இருந்தாலும் கூட திரு selur raju அவர்கள் வந்து அந்த தொகுதியை அங்குலம் அங்குலமாக அலசி கையில் வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்க முடிகிறது. கடந்த தேர்தல் நடந்தப்போ வந்து தமிழ்நாட்டிலே ஒரு புது ட்ரெண்டை வந்து இந்த தொகுதி செட் பண்ணியிருந்தது அப்படின்னு சொல்லுவேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வாக்குக்கு பணம் கொடுப்பதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த தொகுதியில் மட்டும் திமுக வாக்காளர்களை தேடி சென்று நீங்கள் ஓட்டு போடாமல் இருந்து மறுநாள் கையில் மை இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பணம் தருவேன் அப்படின்னு திரு selur raju அவர்களின் ஆட்களும் அவரும் சொல்லி, அதே மாதிரி சிலர் போடாமல் இருந்து அவர்களுக்கு பணம் கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறத அது எல்லாம் தேர்தல் முடிந்த பிறகாக அது ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் ஆகி பத்திரிகைகள்லாம் செய்திகளாக வந்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு தொகுதியில் யார் திமுக ஓட்டு போடுவாங்க, யார் அண்ணா திமுகவிற்கு ஓட்டு போடுவார்கள் அப்படிங்கிற அளவை தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய அளவில் திரு selur raju அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிறது இங்கே குறிப்பிடத்தக்க விஷயம். கடந்த 6 பொது தேர்தல்களில் 2 பொது தேர்தல்களில் திமுக கூட்டணியும் 4 பொது தேர்தல்களில் அதிமுக கூட்டணியும் வெற்றி பெற்றிருப்பதை பார்க்க முடிகிறது. அதற்கடுத்து நம்மளுடைய சிஃபாலஜிக்கல் கால்குலேஷன், அதில் வந்து ஒப்பீனியன் போல் மக்களிடம் நேரடியாக எடுக்கக்கூடிய கருத்து கணிப்பிற்கு நாம் 30% கொடுப்பது வழக்கம். அதில் திமுக கூட்டணி 12%ஐயும், அதிமுக கூட்டணி 10%ஐயும், பாரதிய ஜனதா கூட்டணி 4%ஐயும், நாம் தமிழர் கட்சி 2%ஐயும், தமிழக வெற்றி கழகம் மற்றவை தலா 1% பெறுவதை பார்க்க முடிகிறது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டஃப் கண்டெஸ்ட் உள்ள தொகுதியாக தான் வந்து நம்ம அந்த தொகுதியை பார்க்க வேண்டியிருக்குது. அதற்கடுத்து நம்மளுடைய ஓட்டிங் அனலைசிஸ்க்கு ஒரு 30%, ஃபேக்டர்ஸ்க்கு ஒரு 15%, இம்பேக்டுக்கு ஒரு 15%, அதற்கு அடுத்தபடியாக பீப்புள் வெல்ஃபேர் அண்ட் பாலிடிக்ஸுக்கு வந்து ஒரு 10% கொடுப்பது வழக்கம். அப்படி எடுத்து நம்ம 100%க்கு கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 45% திமுக கூட்டணியும், 34% அதிமுக கூட்டணியும், 9% பாரதிய ஜனதா கூட்டணியும், 4% தலா 4% நாம் தமிழர் கட்சி, விஜயின் தமிழக வெற்றி கழகம் மற்றவை ஆகியவையும் பெறுவதை பார்க்க முடிகிறது.
இங்குள்ள மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 3,01,962. அதில் 61% வரை போலாகலாம் அப்படின்னு நம்ம கணிக்கிறோம். அப்படி பார்த்தா 1,84,197 வாக்குகள் போலாகலாம். அதில் 45% எடுக்கக்கூடிய திமுக கூட்டணி 82,889 வாக்குகளையும், 34% பெறக்கூடிய அதிமுக கூட்டணி 62,627 வாக்குகளையும், 9% பெறக்கூடிய பாரதிய ஜனதா கூட்டணி 16,578 வாக்குகளையும் பெறுவதை பார்க்க முடிகிறது. இப்போ வந்து ஏற்கனவே வந்து கூட்டணிகள் ஓரளவிற்கு மாறி இருந்தாலும் நம்ம இந்த தொகுதி வரைக்கும் எடுத்தது வந்து இந்த கூட்டணி அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி உருவாவதற்கு முன்பு என்பதால் நாம் அந்த கால்குலேஷன் அடிப்படையிலேயே வந்து இந்த மதுரை மேற்கு தொகுதியின் வெற்றியை நம்ம கணிக்கணும்னு நினைக்கிறோம். திமுக கூட்டணி 45%ஐயும், அதிமுக பாரதிய ஜனதா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைந்த கூட்டணி 43%ஐயும், அதிமுக பாமக தமிழக வெற்றி கழகம் இணைந்தால் 38%ஐயும், பாரதிய ஜனதா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாம் தமிழர் கட்சி வந்தால் 13% வருகிறது. இங்கே திமுக கூட்டணியும் பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி உறுதியாகி இருப்பதால் அந்த கூட்டணிக்கு 43% வருகிறது. இந்த கூட்டணியில் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் இருப்பதாக எடுத்துக்கொண்டு இங்கே 43% நம்ம கணிக்கிறோம். ஒருவேளை இங்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வெளியேறினால் அதற்கான வாக்கு சதவீதம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் நாம் தமிழர் கட்சி இணைந்தால் அந்த வாக்குகள் ஆடாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த கணக்குகள்லாம் வச்சு பார்த்தா 45% திமுக கூட்டணி முன்னிலை பெற்றாலும் அடுத்து நெருங்கி வரக்கூடிய இடத்துல திமுக கூட்டணியும் அதிமுக கூட்டணி இருப்பதனால, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி இருப்பதனால இந்த தொகுதியை நாம் இழுபறி நிலை என்ற இடத்துல தான் வந்து வைக்கிறோம். இதற்கான சரியான ரிசல்ட்டை நம்ம கொடுக்க முடியல. ஆனால் இந்த தொகுதியில் வந்து திரு மூர்த்தி, அமைச்சர் திரு மூர்த்தி அவர்களை பொறுப்பாளராக நியமித்து திமுக கடுமையாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறத பார்க்கும்போது திமுகவின் வாக்கு வங்கிகளும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் நம்மளால் இந்த தொகுதியை சரியாக கணிக்க முடியவில்லை என்பதால் நாம் இந்த தொகுதியை இழுபறி நிலையில் தான் வைக்கிறோம். திமுக 36 தொகுதிகளையும் அதிமுக 4 தொகுதிகளையும் இழுபறி நிலையில் இதோடு சேர்த்து 14 தொகுதிகளைக்கும் நாம் கணித்திருக்கிறோம். மொத்தமுள்ள 54 தொகுதிகளுக்காக. அடுத்து நாம் நாளைக்கு பார்க்குறப்போ வேற ஒரு தொகுதியில், வேற ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொகுதியில் ஒரு புதிய கூட்டணி கணக்குகளோடு பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.